Nagercoil special pulicurry எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, ஆனால் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த புளிக்கறி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு காயை வேக போடணும். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி ஒரு பெரிய சைஸ் முருங்கைக்காவும் ஒரு வெள்ளரிக்காவும் எடுத்திருக்கேன். இந்த காயும் சேர்த்துட்டு இது கூடவே நம்ம மாங்காவும் சேர்த்துக்கலாம். இப்போ மாங்காய் சீசன் இல்லைன்றதுனால நான் சேர்க்கலை, உங்களுக்கு கிடைச்சதுன்னா சேர்த்துக்கோங்க. மூடி போட்டு மூடி இதை நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். காய் நல்லா வெந்துடும். இந்த குழம்புக்கு தேவையான புளி ஊற வச்சிடலாம். ஒரு பெரிய எலுமிச்சப்பழ சைஸ் புளி ஊற வச்சுக்கிறேன். நம்ம ஊரில் எப்படி காரக்குழம்பெல்லாம் ஃபேமஸோ அந்த மாதிரி நாகர்கோவிலில் இது ரொம்பவே ஃபேமஸான ஒரு ரெசிபி. இதுக்கு சேர்க்குறதுக்கு ஒரு மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணணும். மிக்சர் ஜாரில் 20 சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய், இதோடவே அரை கப் தேங்காய் சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி செய்கிற இந்த அளவுக்கு 5 பேர் தாராளமாக சாப்பிடலாம். ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். காஷ்மீரி மிளகாத்தூள் இல்லைன்னா 1.5 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இதோடவே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸான பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த கலர் பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும் இது சேர்த்து செய்யும் போது. நம்ம சேர்த்த காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் ஊற வச்சு வச்சுருக்க புளியை கரைச்சி அதோட தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு புளி ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சுக்கோங்க. லேசாக அந்த பச்சை வாசனை இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். புளி தண்ணி சேர்த்து லேசாக கொதித்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். உங்கள் கிரேவியோட கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சுருக்கேன். இந்த குழம்பு திக்காக வைக்கிறத விட இந்த மாதிரி தண்ணியாக வச்சு சாப்பாடில் நல்லா தளர ஊற்றி சாப்பிட்டோம்னா அட்டகாசமாக இருக்கும். மசாலா பேஸ்ட்டு சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சுக்கோங்க, போதும். இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு வைக்கும் போது வீடே நல்லா வாசனையாக இருக்கும். எப்படா நம்ம சாப்பிடுவோன்னு உங்களுக்கே கண்டிப்பாக தோணும் பாருங்கள். நம்மளோட குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை தாளிக்கிறதுக்கு ஒரு குட்டி கடாயில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சுக்கிறேன். இந்த தாளிப்பை குழம்புல சேர்த்து நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு சுட சுட சாதத்தோட சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்டில் முருங்கைக்காய் மட்டும் இருந்தால் கூட போதும். இன்றைக்கி மதியமே இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.